வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கரிசலாங்கண்ணி எண்ணெய் காய்ச்ச போகிறோங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு போன வாரம் காய்ச்சின எண்ணெய் எல்லாமே தீர்ந்துருச்சுங்க. அதனால இன்னைக்கு வந்துட்டு காய்ச்ச ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா பாரம்பரிய முறைப்படி நம்ம கரிசலாங்கண்ணி எண்ணெய் காய்ச்சி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அதே மாதிரி வந்துட்டு கரிசலாங்கண்ணி எண்ணெய் எதற்காக பயன்படுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இள நரையை தடுக்குங்க. அதாவது இப்போ நரைச்சிட்டே இருக்குது, இள வயசுல ரொம்ப நரைச்சிட்டே இருக்குது அப்படின்னாங்க, அடுத்த கட்டமாக அது போகாமல் இருக்கிறதுக்கு தடுக்கும். தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா இளநரை வந்துட்டு சுத்தமாக போயிருங்க. சரிங்களா? அதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 5 வகையான மூலிகைகள் போட்டு நம்ம காய்ச்சிட்டு இருக்கிறோம். அதில் பிரதானமாக பார்த்தீங்க அப்படின்னா கரிசலாங்கண்ணிங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நெல்லிக்காய், வெந்தயம், கருஞ்சீரகம், கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி இதையெல்லாம் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக காய்ச்சி எண்ணெய் வந்துட்டு தமிழ்நாடு ஃபுல்லாகவும் கொடுத்துட்டு இருக்கிறேங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உலகம் ஃபுல்லாமே இப்போ போகுது. சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, அதோட குவாலிட்டி பாருங்க. சரிங்களா? நம்ம ஆத்தோரத்துலேருந்து கொண்டு வர அந்த பவானி ஆற்றுலேருந்து கொண்டு வர அந்த கரிசலாங்கண்ணிக்கு இருக்கிற பவர் தான் எவ்வளோ. சரி, என்ன நம்புறீங்களோ இல்லையோ, ஆனால் இந்த கரிசலாங்கண்ணிக்கு இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. சரிங்களா? வாங்கி பயன்படுத்தி பாருங்க. இப்போ முழுசாக காய்ச்சியாச்சுங்க. இன்னும் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு நெல்லிக்காய் போட்டுட்டு அடுத்து கருஞ்சீரகம், அடுத்து வெந்தயத்தை போட்டு இறக்க போகிறோம். சரிங்களா? உங்களுக்கு தேவையான வாட்ஸ்அப் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிக்கலாம். பை மக்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye bye.